ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய விதத்தில் இருக்காங்க. அது எப்படி சொல்கிறது, ஒரு விளாக் பண்ணுறாங்க, சமையல் வீடியோஸ் பண்ணுறாங்க, அது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இருக்குது. அது நல்ல நல்ல விஷயம் பார்க்குறவங்க அது இஷ்டம். இந்த நாதாரி முண்டைங்க, நம்ம சாக்கடைங்க, பலவற்றை இந்த கக்கூஸ் வாயி, இவன் கைரேகை, இதெல்லாம் ஒரு குரூப்பு. இந்த பேசிக்கிட்டு ஐட்டம் மாதிரியே பேசிக்கிட்டு ஐட்டத்துக்கான விஷயத்தை பேசிக்கிட்டு உடம்பா காமிச்சிக்கிட்டு அதை அது ஒரு பக்கம். அப்படி அந்த வரிசையில் தான் இந்த நார மூதேவியும் வந்தது. யாரை சொல்கிறேன்னு பார்த்தீங்களா? இந்த இப்போ பாருங்க டைலாக்கை.
வணக்கமுங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க வணக்கமுங்க ஷீலா
அப்படின்ட்டு ஒரு முழு பைத்தியம் அரை பைத்தியம் மாதிரி அவன் நம்மளை பைத்தியமாக்கிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தான். சரியா? இப்போது அந்த நெல்லை சங்கர் அவன் ஒருத்தன், அவன் ஒரு குடியார பையன், அவன் வந்து அவனுக்கெல்லாம் வேறு வழி கிடையாது. இதை வச்சு தான் அப்படியே இதையும் மெயின்டைன் பண்ணி வந்தான். அதுவும் எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு டாப்பிக்கில் இதுங்கெல்லாம் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்தது தான். ஆனால் நான் இப்போ பேச வந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது ஒரு சேனல்லேருந்து ஆரம்பித்தான் சம்பாதிக்கிறதுக்கு. வேறு என்ன சேனல் எல்லாம் ஒன்று ஒன்று ஆரம்பிக்குது, ரெண்டு மூணு டெவலப் ஆனதுக்கப்புறம். இதில் வந்துட்டு மேரியம்மா சேனல்னு ஒன்று ஆரம்பித்தேன். அப்போது அந்த கிழவிக்கு எழுத படிக்க தெரியாது, அது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதை கொண்டு வந்து வச்சு அதை ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க ஸ்லாங்கில் பேசினா மக்களுக்கு அந்த இது பிடிக்கும்ல, ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ நான் அது மாதிரி மேரியம்மா மாதிரியே பேசி காமிக்கிறேன்.
ஏ ஃப்ரெண்ட்,
ஐயோ இருங்கடா, தொண்டை கட்டுது.
வணக்கமுங்க.
ஐயோ இருங்கடா, அவ வாய்ஸே தான்டா வருது, செத்த இருங்க.
என்ன கண்ணுங்களா, நான் தான் உங்க மேரியம்மா. மேரியம்மா நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு மேரியம்மா வீட்டில் வந்துட்டு ஆட்டு ஆடு வந்து புழுக்க போட்டிருக்கு. அந்த புழுக்கையெல்லாம் நான் எடுத்து சேர்த்து வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து இந்த மேரியம்மாட்ட வாங்கிக்கோங்க, சரியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி போட்டிருக்கு.
எனக்கு தொண்டை கொஞ்சம் கர கரண்ட் இருக்கு. இப்படி வந்து அந்த மேரியம்மா மேரியம்மான்னு ஒரு கேரக்டரை வச்சு இந்த நாதாரிங்க அந்த கிழவியையும் கொண்டு வந்து இதில் இழுத்து விட்டு அதுலேயும் பணம் பார்த்துச்சுங்க. இப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் எங்கே வந்திருக்காங்க தெரியுமா? இந்த குழந்தை, பிறந்த குழந்தைய சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ எடுத்தாலே அதுக்கு திருஷ்டி பட்டுரும், அவ்வளோ இது பண்ணுவாங்க. வீட்டில் உள்ளவங்க அதை பொக்கிஷமாக இது பண்ணுவாங்க. எடுத்துகிட்டு நம்மளே நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகள எடுத்தாலே திட்டுவாங்க பெரியவங்க. அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்துட்டு குட்டி வணக்கமுங்க ஷீலா அப்படின்னு ஆரம்பித்து அந்த குழந்தைய டெய்லி ஒரு வீடியோ அதை வந்து வச்சுக்கிட்டு மூஞ்ச காமிக்கலையா, மூஞ்ச நீ காமி காமிக்காமல் போ, மூதேவிக்கு பிறந்த மூதேவி கண்ணாமண்ணா இப்படி தான் திட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். சனியனுங்க, காசுக்காக என்ன வேணாலும் செய்வீங்களா? ஆ, பிறந்த குழந்தைய வந்துட்டு நீ வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டு நெய் டெய்லியும் ஒரு வீடியோ, டெய்லியும் அந்த குழந்தைய கையில் வச்சுக்கிறது, பால் ஊட்டுறது, அது உடம்பு சரியில்லை, இதில் வேற குறை சொல்கிறாளோ. என்ன குறைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைய வந்து எல்லாரும் கண் திருஷ்டி கமாண்டில் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. கண் திருஷ்டியாக பட்டுருச்சு, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, என் குழந்தைக்கு டாக்டருக்கு போகணும், என் குழந்தைக்கு என்னமோ குறப்பிரசவத்தில் பிறந்திருக்கு, குறை தெரியுது இல்லாடி முண்டை. ஆ அறிவுங்கிறது உனக்கும் நான் அந்த அந்த குடியார பயலுக்கும் அறிவில்லை. நீங்கள் என்ன எலவோ பண்ணிட்டு போய் தொலைங்க சனியனுங்களா சாக்கடைங்களா. அந்த பச்சை குழந்தை என்ன பண்ணுச்சு, அதை வச்சும் காசு பார்த்து தான் ஆகணுமா? அப்படி அந்த காசில் அந்த பிய்ய தின்னு தான் ஆகணும். பாவம். இது நீங்கள் மக்கள் எல்லாம் பார்க்குறீங்கல்ல, இந்த மூதேவிங்க எப்படி எப்படியெல்லாம் கொண்டு வராளுங்க பார்த்தீங்களா சேனல்ஸை. சில பேர் வந்து நிறைய விஷயங்களை நல்ல திறமையாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நாதாரிங்க இந்த குழந்தை பச்சை பொ பிறந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அதுக்கு டெய்லி ஒரு வீடியோ, அந்த குழந்தை என்ன பண்ணுது, சாப்பிட்டுச்சா, தூங்குனுச்சா, அழுகுறது, ட்ராமா, அவங்க பேசுகிறது, இது இது என்னது இது? நீங்கள் ரெண்டு பேரும் காசு சம்பாதிக்காத அந்த பிஞ்சு உயிரை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க. நல் நான் சே வேறு மாதிரி கேட்டுருவேன். சனி எனக்கு வாயில் வர்றா சே இன்னும் எனக்கு அப்படியே கோபமாக வருது இந்த டைம். ஏன்னா நீங்கள் என்ன இலவோ பண்ணுங்க, நீங்கள் வந்து ஐட்டம் டான்ஸ் ஆடுங்க, கட்டி பிடிங்க, இல்லை முதலிரவு காட்சி நடத்துங்க, இல்லை சுற்றுலா போங்க, ஏதாவது பண்ணி தொலைங்க. பச்சை பிறந்த குழந்தடா, அது என்ன பாவம் பண்ணுச்சு உங்களுக்கு? உங்கள் வயிற்றுல பிறந்தது தான் பாவமா? சனியனுங்களா? இப்படி வந்துட்டு இந்த குழந்தைகளை வச்சு வீடியோஸ் பண்ணி அதில் வர்ற வருமானம் எங்கே போய் நிற்கும்? கடைசியில் வேணாம், வேறு ஏதாவது சொல்லிட போகிறேன். அதனால் இனிமேலாவது யாராக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்க்குறவங்க நீங்கள் உங்களுக்கே தெரியும், நம்ம பிறந்த குழந்தைய ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க மாட்டோம். ஐயோ திருஷ்டி பட்டுருமோ, கண்ணு பட்டுருமோ. இது ஊர் ஃபுல்லாக இந்த மீடியாவில் வச்சுக்கிட்டு என்னமோ இவளுக்கு மட்டும்தான் குழந்த குழந்த பிறந்த மாதிரி, இவளுக்கு மட்டும்தான் இடுப்பு இருக்கிற மாதிரி, இவளுக்கு மட்டும்தான் தொங்குற மாதிரி, இவளுக்கு மட்டும்தான் பொந்து இருக்கிற மாதிரி நிறைய இவளுக்கு பண்ணுற ஒவ்வொருத்தையும் பண்ணுற விஷயம் காருக்கிட்ட நார வாயில் வருது. நல்லா நம்ம என்ன சொல்கிறது, பேல்ற விஷயத்தை எடுத்து கொண்டு போய் இவ்வளோ தட்டில் வச்சு திங்க விட்டுறணும். அப்பயாவது திருந்துறாள்வலான்னு பார்க்கணும் சனியனு. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கெல்லாம் இது பண்ணாதீங்க. இவளுக்கு ஏதாவது பண்ணிட்டு போகிறாள். ஆனால் நான் வந்து இப்போவும் சொல்கிறேன், நல்ல விஷயத்துக்கு நீங்கள் போங்க. இவளுகளுக்கு வந்து நீங்கள் இது பண்ணாதீங்க. அந்த குழந்த பாவம், ஒரு குழந்தை வந்து அதுக்கு தெரியவே தெரியாது. இந்த மண்ணுக்குள்ளே வந்த ஒரு பிறந்த குழந்தை, அதோடைய அந்த அந்த பருவம் அடைஞ்சதுக்கப்புறம் தான் இந்த உலகம் என்ன, மக்கள் என்ன, எப்படி இது இதெல்லாம். அதுக்கு முன்னாடியே பிறந்த குழந்தைய வச்சு சம்பாதிக்கிற இந்த ஈ ஈனத்தனமான கேடுகட்ட நாய்கள் இதுங்கெல்லாம். அப்படியே பவ்யமாக அப்படி அழுகுற அழுகுற நீங்களும் ஆமாம். ஆனால் நிறையா பேர் கமெண்ட்ஸில் பார்த்தேன் எல்லாமே. இவருங்க என்ன தெரியுமா உங்களை சொல்கிறாளுக, கமாண்டில் வந்துட்டு நீங்கள் எல்லோரும் வந்து கழுவி ஊற்றுறீங்களா, அதனால் கண் திருஷ்டி பட்டு வச்சான் உன்னை எவனாவது இங்கே வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு குழந்தைய கொண்டு வந்து காமிக்க சொன்னாங்களா? ஆ அது என்னமோ என்னமோ சொல்லுவாங்களே, மூஞ்ச திறக்காமல் காமிச்சிட்டு இருக்காங்களே. ஏன்னா இது ஒரு இவங்களுக்கு ஒரு இது மூணு மாதம் கழிச்சு கிராண்டாக ஓப்பனிங் விழா பண்ணுவாங்க அந்த பாவம் அந்த பச்சை குழந்தை. இந்த பாருங்க இன்னைக்கு நாளைக்கு அந்த இந்த ஏதோ சொல்லுவாங்களே ராக்கெட் இப்போ கிளம்ப போகுது அட் செகண்ட், அந்த மாதிரி இவங்க ஒரு டேட்டா ஃபிக்ஸ் பண்ணி இதுக்கு ஒரு இது பண்ணுவாங்க, இதுக்கு ஒரு சேனல் இது பண்ணுவானுங்க, இதுக்கு ஒரு இது பண்ணுவானுங்க, இப்படித்தான் போயிட்டுருக்கும். அப்போது என்ன ஆகுது, ஒரு உயிரோடு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சரியா? அப்போ கண் திருஷ்டி படாமல் என்ன வாயில் வருது, கெட்ட வார்த்தையாக தான் வருது. ஆ போடுறது உன் சேனலில், போடுறது உன்னுடைய, போடுறது ஓ ஃபோனில். இப்போது யாராவது கேட்டாங்களா உன் குழந்தைய காமி, உன் குழந்தைய காமி, உன் குழந்தைய காமி, உன் குழந்தைய முதல்ல வீடியோவில் யாராவது கேட்டாங்களா? ஆ இவ்வளோ காசு சம்பாதிக்கிறீங்களா, சரி குழந்த பிறந்துச்சா குழந்தைய ஒதுக்கி வச்சுட்டு நீ பண்ணுற அந்த என்ன சொல்லுவாங்க இவளுக்கு பண்ணுற மாதிரி நீயும் பண்ணி தொ தொலைஞ்சிட்டு போயிட்டீங்கன்னா அது யாரும் கண்டுக்க போகிறதில்ல. ஒரு பச்சை குழந்தைய கொண்டு வந்து வச்சுக்கிட்டு மூடி வச்சுக்கிட்டு ஜி ஜி ஜோ ஜி ஜி ரே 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 அப்படியே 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 என்ன நீங்களாம் அப்படியே நாடகத்தில் அப்படியே உங்களெல்லாம் அப்படியே வேறு மாதிரி பேச மாதிரி தோணுதுடா. அந்த குழந்தைக்காக பார்க்குறேன். சனியனுங்களா, நல்ல சோறு தான் திங்கிறீங்களா, நல்ல தாய் வயிற்றுல தான் பிறந்தீங்கன்னா இந்த குழந்தை வீடியோவெல்லாம் எடுத்துட்டு ஒழுங்கு மரியாதை நீங்கள் என்னாவது பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்கள்லாம் வந்து அந்த இதுலேயே ஊறி வந்துட்டீங்க, உங்களை மாற்ற முடியாது. உங்களுக்கெல்லாம் செருப்படி விளக்கமாத்தடியெல்லாம் ஊர் மக்கள் கொடுத்து சட்டத்தில் வந்துட்டு போலீஸ் மூலியமாக உங்களுக்கு வந்து கொடுத்தாதான் உங்களுக்கெல்லாம் அடங்குவீங்க. அப்பயும் அடங்க மாட்டீங்க, காசுக்கு பீத்திங்கிற கூட்டம் தானே. அதனால் குழந்தைகளை வச்சு பண்ணுறவங்க தயவு செய்து யாருமே சரி இவங்களுக்கு ஆதரவு கொடுக்காதீங்க. சரியா? இது ஒரு பொழப்பு மயிறு. என்னமோ திஷ்டிப்பட்டு இவங்க குழந்தைக்கு வந்து முடியாமல் போயிடுச்சு ஹாஸ்பிட்டல், எவன் உன்னை எவனை பிடுங்கிறதுக்கு உன்னை யூடியூப்பில் கொண்டு வந்து போட சொல்கிறான், உன்னை யூ வீடியோவில் போட சொல்கிறான், அந்த குழந்தைய வந்து காமிக்க சொல்கிறான். செய்கிற தப்பு பூரா உங்கள் தலையில் வச்சுக்கிட்டு நாசமாக போகிற மூதேவிக்கு பிறந்த மூதேவிகளா மக்களை வந்து சொல்கிறது. கமாண்டில் அவன் பேசினான் இவன் பேசணும், என் குழந்தை எல்லோரும் என் குழந்தைய பேசுகிறாங்க பேசுகிற அளவுக்கு வைக்கிறது யாரடி? கொண்டு வந்து குழந்தைகளை வந்துட்டு வீடியோவில் காமிக்கிறது. அப்புறம் வந்து ஐயோ ஐயோ ஒன்றை எவனா அந்த குழந்தைய வளர்ந்ததுக்கப்புறம் உங்களெல்லாம் செருப்பால் அடித்து சி வாயில் வருது. இதுக்கு ஒரு சேனல் குட்டி வணக்கம் உங்கள் ஷீலா
மேரியம்மா,
அது ஒன்று, இது ஒன்று, இது ஏன் இது என்ன ஒன்று வச்சுக்கிட்டே நீங்கள் ஓட்டுனாலே உங்களுக்கு போதும் சாப்பிட்றதுக்கு அதுக்கு இதுக்குன்ட்டு. இதை விட்டு விட்டு வந்துட்டாலும் ஆனால் மக்கள் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் இந்த குழந்தைய வச்சு வீடியோ போடுற அந்த நாதாரிகளுக்கு என்றைக்குமே இது பண்ணாதீங்க.
குழந்தை.
அதெல்லாம் பொறுக்கித்தனம். இது வந்து மக்கள் நீங்கள் பார்க்க பார்க்க அதுங்க காசு ஏறுது, ஆஹா நம்ம இன்னும் ட்ரெண்ட் ஆகணுமே அப்படிங்கும்போது அந்த குழந்தையோட சப்ஜெக்ட் எடுக்கும்போது நிறைய பேருக்கு எப்படி தெரியுமா, அந்த குழந்தையோட பாசத்தை அப்படியே ஊட்டி ஊட்டி அப்படியே அதே மாதிரி சித்தரித்து கொண்டு வந்து உங்கள் முன்னாடி காமிச்சுவிட்டு அந்த வரக்கூடிய அந்த இன்கமில் இதுங்க வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் இதுங்க சொல்கிற எல்லாத்தையும் நம்பி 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 அவள் ஒரு அரமண்டல்னு நினச்சிட்டு அவள் ஃபஸ்ட்டெல்லாம் போட்டாள். ஆனால் நம்ம தான் அரமண்டல் அப்படிங்கிறத அவளே அவள் உள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறான். புரியலையா உங்களுக்கு? அதனால் குழந்தைகளை இந்த மாதிரி வீடியோஸில் காமிக்காதீங்க, இதுதான் நான் சொல்கிறேன். சரியா? அந்த குழந்தைக்கு வளர்ந்து அதுக்கப்புறம் அது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அது நல்லபடியாக வந்தது படிக்கணும், அது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கணும். இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இல்லாமல் நல்ல ஒரு படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்கிருந்தீங்கன்னா உன்னையெல்லாம் நான் பேசவே போகிறதில்ல. கொண்டு வந்து பிறந்த குழந்தைய ம் வாயில் எனக்கு நல்லா வருது, வேறு மாதிரி திட்டி விட்டுருவேன். முதல்ல இந்த அவளை பிடிச்சிக்கிட்டு அலைஞ்சா இவ யார், இந்த திவ்யா கள்ளச்சி, அவள் இப்போ குண்டாஸில் உட்காந்துருக்கா. இவ அந்த லிஸ்ட்லேருந்து எஸ்கேப் ஆவா, அப்பப்போ எஸ்கேப் ஆவா இவ. சரியா? நல்லா வந்து பேசி பேசிட்டு அப்புறமேல இப்படியே வந்தால் நெல்லை சங்கரை பிடிச்சா அவனை இவனு ஒரு ஜோடி போட்டுட்டு அது ஒரு ட்ராமா நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டுருக்குன்னா எவ்வளோ நாளைக்கு போவோம்? கொஞ்ச நாள் தான். திடீர்னு நீங்கள் போகிற வேணாம், நான் ஏதாவது சொல்லிடுவேன். சரியா? நான் ஆல்ரெடி அவங்களுக்கே சாபம் விட்டு வச்சுருக்கேன். நான் மட்டும் இல்லை, இந்த மக்கள் எல்லாருமே. நீ குழந்தைய வச்சுருக்கிறதுனால உனக்கு நான் சாபம் விடுறதை நிப்பாட்டுறேன். சரியா? உனக்காக நான் சொல்லலை. இனிமேல் நீ அந்த குழந்தைய வச்சு வீடியோ போட்டுட்டு இந்த ஃபிலிம் காமிக்கிறது, அப்படியே டயலாக் பேசுகிறது, உருகிறது, இதெல்லாம் வச்சுக்காத. சரியா? நாரம் உண்டை. சரியா? உன்னையெல்லாம் அப்படி தான் கூப்பிடணும். மூஞ்சும் மொகர கட்டைக்கணும். வந்து சேருது ஒரு குழந்தை குழந்தை குழந்தைய வச்சு என்னடா அந்த காசு? ஐயோ, அதுக்கு நீ இந்த கீழே கிடக்கிற பீய தின்னுட்டு போகலாம். எங்கள் மாடு கட்டி கிடந்துச்சு, மாட்டையும் காணும் நாயையும் காணும். இல்லைன்னா அவள் அங்கே கட்டி கிடக்க எல்லாமே தப்பிச்சிட்டிங்க. இல்லைன்னா சாணியை காமிச்சிருப்பேன். சரியா? அதுவும் இப்படியெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன் இதெல்லாம் வந்து சொல்கிறேன், இது எனக்கான நான் வந்திருந்தேன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்தில் நான் வந்து எத்தனையோ வீடியோஸ் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் விட்டு இந்த சனியனுங்கெல்லாம் பேசக்கூடாதுன்னு பார்த்தா இப்போ ரொம்ப வல்கராக போகிறது அந்த திருச்சி முண்டை. சரியா? அடுத்து இந்த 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 ரெண்டு தெருப்பொறிக்கையும் இங்கே சுற்றிக்கிட்டு கிடக்கு. அது அது அதுங்கள தான் பார்த்துக்கிட்டு இருக்குமே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இது நான் பார்க்கவே இல்லை. இதில் வந்து ஒருத்தவங்க வந்து தனியாக வாட்ஸ்அப்பில் வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்களாம் குழந்தைக்காக ஏங்குறோம், குழந்தை எப்படிப்பட்ட ஒரு இது நமக்கு கிடைக்கிறதே வரப்பிரசாதம், அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்போது நான் இவளுடைய வீடியோஸ் நான் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். சம்டைம்ஸ் போய் உள்ளே போயிட்டு இவளை போய் பார்த்தாக்கா இது நடந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து தவறான விஷயம். சரியா? இனிமேல் குழந்தைகளை வச்சுட்டு யாருமே தயவு செஞ்சு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு, உங்களுக்கு ஒரு பாடம். குழந்தைய வச்சு தான் சம்பாரித்து அதை வந்து அந்த காசில் திங்கிறதுக்கு நீங்கள் வந்து நாண்டுக்கிட்டு பண்ணலாம். பாவம். தயவு செஞ்சு இதுதான், நீங்கள் வந்து இவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு நான் சொல்கிறது என்னுடைய கடமை. ஏன்னா இது என் சேனல், என்னுடைய இது, என்னுடைய வீடியோஸ். ஏன்னா நான் வந்துட்டு தவறு செய்தவர்களை சுட்டி காமிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் சேனல்ஸ் இருக்குது, உங்களுக்கும் பேச்சு திறமை இருக்குது, உங்களுக்கும் நீங்கள் நெட்டு போடுறீங்க, உங்களுடைய வீடியோஸ் இருக்குது, உங்கள்கிட்ட செல்ஃபோன் இருக்குது. அப்போ நீங்களும் பண்ணலாம். சரியா? கண்ட கண்ட நாதாரிங்க என்னென்னமோ வச்சு வீடியோ பண்ணும்போது நல்ல விஷயத்தை நீங்களும் பண்ணலாங்கிறத தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த அரசாங்கமே என்ன சொல்லுது, நல்ல வீடியோஸு பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து சிக்கலான வீடியோஸ் போட்டு போட்டு தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கிறீங்க. பேரும் ரிப்பேரு. இப்போ இவளுக்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க செலிப்ரிட்டி செலிப்ரிட்டின்னு. எங்கேயாவது நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்த்துட்டு இவளுக்கு மனசுக்குள்ளே யாரோ போயிடுவாங்க. இவளுக்குள்ளே ஒரு நடிகையாக போயிடுவாங்க, ஒரு நடிகராக போயிடுவாங்க, ஒரு பெரிய ஒரு ஸ்டாராக. ஆனால் பார்க்குறவனுக்கு தான் தெரியும் இதெல்லாம் எச்சக்கலை. ஒரு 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 இது இந்த திருச்சி சாதனா இருக்கட்டும், இவளுக்கெல்லாம் இருக்கட்டும், இந்த ஐட்டமாக அதெல்லாம் பார்த்தா மனசுக்குள்ளே இவளுக்கு. ஆனால் போன விட்டுட்டு ஏய் பாத்தியாடா இது அதுனா அவள் வந்து இடுப்பை எப்படி ஆட்டி ஆட்டி பசங்களோட ஆடுறா, ஆள் நல்லா கும்முன்னு தாண்டா இருக்கா, பார்த்தா இவ ஒரு நாளைக்கு கிடைச்சா போதும்டா நல்லா வச்சு அப்படின்னு தான் பேசுவாங்களே தவிர, ஐயோ திருச்சி சாதனாவா, ஐயோ உங்கள் கூட ஃபோட்டோ எடுக்கணும் ஆயா அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. முண்டாங்களா, உங்கள் நிலவரமே தமிழ்நாட்டில் இதுதான். சரியா? அவளுக்கும் சரி, அந்த இத்து போன மூஞ்சி கைரேகை மூஞ்சி அவன் வேற இல்லை, அதுங்க பாவம் அது ரெண்டும். ஆனால் அது ரெண்டும் ஓட்டினாலும் அவங்க பண்ணுற வேலைக்கு அவங்களுக்கு நான் வருவேன். சரியா? அதனால் அந்த
வணக்கமுங்க வணக்கமுங்க.
ஷீலா போதும் ட்ராமாலாம். சரியா? இனிமேலாவது இந்த குழந்தைய பத்திரமா வச்சுக்க. அதை போட்டு நீ இந்த பீத்திங்கன்னு அவசியம் இல்லை, வேறு ஏதாவது வீடியோ போடு. சரியா? நீ எப்பொழுதும் பேசுவியே அந்த மாதிரி பேசி இந்த இவ்வளோ திட்டு இத்தனை நேரம் முட்டைங்களை பேசு. அது பேசுனீன்னா ஓகே, மக்கள் உன் பக்கம் இருப்பாங்க. சரியா? அந்த மாதிரி இப்போ நீ குடும்ப ச என்னது இவன் கூட இருக்க, சரி ஓகே, இதே கண்டினியூ பண்ணு. சரியா? தட்டு திட்டுன்னு மாற்றாதீங்கப்பா, உங்களையெல்லாம் எதுவுமே நம்ப முடியல. அதனால் நீ குடும்ப பாங்காக இருக்கீன்னா அந்த குழந்தை வீடியோவெல்லாம் தூக்கி போட்டுட்டு தன் தன் நாதாரி முட்டைங்களை நான் பேசுகிறேன்னா அது மாதிரி நீ பேசு, உனக்கும் சுதந்திரம் இருக்குது. அந்த மாதிரி நீ பேசுனீன்னா உனக்கும் மக்கள் ஆதரவு இருக்கும் இல்லையா? நான் குழந்தைய வச்சு பேசுவேன், இன்னும் அடுத்த ஒரு குழந்தை புரிஞ்சா அப்படி பேசணும்னு வச்சுக்கேன், உனக்கெல்லாம் நல்லா சாவே வராது, நாசமான சாவு தான். ஓகேவா? பாவம் அந்த குழந்தை. மரியாதையாக அந்த குழந்தை வீடியோலாம் குழந்தைய வச்சு வீடியோ பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் எந்த இளவாவது பண்ணி தொலை, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் வந்து பார்க்குறவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இதுங்களை பார்த்தாவது நம்மளும் திருத்திக்கணும் அப்படிங்கிறது நீங்களும் உணருங்க. இவளுக்கு தான் இப்படி பண்ணுறாளவோ, ஆ குழந்தைய வச்சா நம்ம அந்த அந்த மாதிரி பண்ணுவோம் அப்படி இப்படின்லாம் நீங்களும் பண்ணாதீங்க. அது பண்ண வேண்டாம், அது பாவம். பச்சை பிள்ளைங்களை கொண்டு வந்து இந்த மீடியாவில் வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது எப்படி சொல்கிறது, பாவம்னு தான் சொல்லுவேன் நான் எப்பொழுதுமே. சரியா? எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு முடியல. இதுக்கப்புறம் நம்ம என்னத்தை சொல்கிறது, நீங்கள் தான் சொல்லணும், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரெண்டாவது வந்துட்டு அவளுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவே வந்தேன். ஏன்னா நான் எப்பொழுதும் பேசுகிற மாதிரி தான். ஏன்னா எனக்கு இந்த குழந்தைகளுடைய அன்புனா நிறைய பிடிக்கும். சின்ன சின்ன குழந்தைகளை அதுங்களை வச்சுட்டு ரீல்ஸ் பண்ணலாம், அழகாக பாட்டு. அதுவும் வந்து ஒரு வயசு, அந்த ஒரு வயசு ரெண்டு வயசில் உள்ள குழந்தைகள்கிட்ட நம்ம இப்போ ரீல்ஸ் பண்ணலாம், அதுங்களும் விளையாடும். அது பிறந்து மண்ணை தொட்டு ஒரு மூணு மாதம் தான், மூணு மாதமா ரெண்டு மாதமா ஆகும். அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு வீடியோஸ் போட்டுட்டு இது என்னையா அது? சி, இதை விட கேவலம் வந்து எவ்வளோ தான் ஏன் சொல்கிறது? திருந்தி தொலைங்கடா நாசமாக போகிறவனுங்களா. காசுக்காக இப்போது நீங்கள் சம்பாதிக்கிற யூடியூப்பில் ஒரு சேனல் வச்சு சம்பாதிக்கிற காசை வச்சு ஒரு கடையோ ஒரு பிஸ்னஸோ ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அதுலேயாவது வரலாம். அதுக்கும் வழிமயிர் இல்லை. எப்போ பாரு ஓசிலேயே அந்த வீடியோ போட்டு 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 நல்லா கவட்டையை வச்சுக்கிட்டு இந்த அந்த அந்த ரெண்டும் தெரியுது. இந்த வேற என்ன ரவுடியும் இவளும் இவனும் அந்த அந்த கயிறு மூஞ்சி இவனெல்லாம் எப்படி தெரியுமா? அதெல்லாம் பாருங்க, இவங்க வேலை பார்க்க முடியாது. ஒன்று இவளுக்கும் எக்ஸ்பீரி ஆகிட்டு, இவளுக்கெல்லாம் என்ன வயசாகிடுச்சுல, ஐம்பது ஐம்பத்தஞ்சு தொடுது. அதனால் இருக்கிறத பட்டி டிங்கிரிங்க பார்த்து ஏதோ ஓட்டிகிட்டு இருக்காளுவோ என்ன. அதனால் இவளுக்கெல்லாம் கடைசியில் சேஃப்டி பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கடையோ மளிகை கடை வச்சாலும் சாதனா ஐட்டம் மளிகை அப்படின்னு வச்சுன்னா செம்ம ரீச் ஆகும். நீ கக்கூஸில் பேசன் இருக்கும்ல, கக்கூஸில் ஆகி போவாங்கல்ல சூர்யா கக்கூஸ் வை, உனக்கு அது கரெக்டாக இருக்கும். நான் நீங்கள் ரெண்டு பேரும் நான் அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் போகிறேன். இப்போயே சொல்லிட்டேன்னா அது சுவாரஸ்யம் போயிடும். ஓகேவா? வணக்கம் உங்கள் ஷீலா. ஒழுங்காக குழந்தை வீடியோலாம் தூக்கி போட்டுட்டு ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்க. ஓகேவா? பாய்.